கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பகலிலே மேகஸ்தம்பத்தையும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தையும் தங்கள் மேலே கொண்டு நடந்தார்கள். தேவன் அவர்களோடு பாதுகாப்பாய் அவர்களை பாதுகாத்தார். இந்த நாளும் கூட தேவனுடைய சத்தியமும் இரக்கமும் கிருபையும் நம் மேலே மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பமாய் தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது. எப்படி என்றால், அவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது, அவர் வார்த்தையை நம் வாயில அறிக்கை செய்யும் பொழுது, இந்த இருக்கக்கூடிய நம்ம பார்க்க போற இந்த வசனங்களை பாதைகள், வழிகள், நடைகள்னு மூன்றா பிரிச்சிருக்கிறேன். இந்த 72 வசனங்களை நீங்க ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி, ஒரு நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, வாழ்க்கை பயணத்திலே உங்களுக்கு கூட செல்கிற ஒரு மேகமாய் இது தொடர்ந்து உங்க கூட வரும். இந்த வசனங்கள் வாழ்க்கைய ஒரு மாற்றத்தை, ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் ஆவிக்குரிய மண்டலத்தையும் உங்களுடைய செக்குலர் வேர்ல்டையும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டையும் கொண்டு வரும் அப்படிங்கிறத விசுவாசிச்சு இந்த வசனத்தை ஆவியான துணையுடன் எழுதியிருக்கிறேன். ஸோ இந்த இதுல என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாதைகள். பாதைகள் அப்படிங்கிறது Lord directs my way, வழிகள் the Lord guides my way, நடைகள் the walk the Lord establish my steps அப்படின்னு சொல்லிட்டு மூன்று எழுதியிருக்கிறேன். பாதைகள், பாதைகள் அப்படிங்கிறது பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் வசனத்தை நான் ஆரம்பிக்கிறேன். என் பாதை ராஜ பாதை, என் பாதை பரிசுத்தமான பாதை, என்னுடைய பாதை நெய்யாய் பொழிகிறது, என் பாதை நீதியின் பாதை, அங்கே ஜீவன் உண்டு, அங்கே மரணம் இல்லை. என் பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாக பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சத்தை போல் இருக்கிறது. இந்த வெளிச்சத்தை நோக்கி ராஜாக்கள் வருவார்கள். கர்த்தர் எனக்கு ஜீவனுடைய பாதையை காண்பித்திருக்கிறார். அவர் சந்நிதியிலே எனக்கு நிறைந்த சந்தோஷம் உண்டு. என் பாதையில் எல்லாம் சமாதானம். நீதிமானாகிய என் பாதை செம்மையாய் இருக்கிறது. மகா நீதிபரராகிய இயேசு கிறிஸ்து நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறார். அவர் என் பாதைகளை செவ்வையாக்குகிறார். என் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் தாமே தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். என் பாதை சமாதானத்தின் பாதை. என் பாதை கர்த்தருக்குள்ளே நிலை பெறுகிறது. என் பாதை விளக்கமாய் மாறுகிறது. கர்த்தருடைய வார்த்தை என் கால்களுக்கு தீபமாயும் என் பாதைக்கெல்லாம் வெளிச்சமுமாய் இருக்கிறது. என் பாதைகள் பரிசுத்தம் நிறைந்தவை, அங்கே தீட்டும் அசுத்தமானவனும் போக மாட்டான். என் பாதைகள் தேவ கிருபையால் நிறைவு பெறுகிறது. ஒரு அநியாயமும் என்னை ஆளவிட மாட்டார். என் பாதை கர்த்தருடைய ஆவியால் நடத்தப்படுகிறது. என் பாதையில் தேவனின் நீதியான வெளிச்சம் ஒளிர்கிறது. என் பாதை கிருபையால் சமநிலை பெறுகிறது. என் பாதையோ யெகோவா சிட்கேனு தேவனால் செம்மைப்படுத்தப்படுகிறது. கர்த்தர் எனக்கு ஜீவனுடைய பாதையை காண்பிக்கிறார். அவர் சந்நிதியிலே எனக்கு நிறைந்த சந்தோஷம் உண்டு. இப்பொழுது வழிகள். கர்த்தர் தமது வழியை எனக்கு காண்பித்து தம்முடைய பாதைகளை எனக்கு போதிக்கிறார். என் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்புகிறேன். என் வழியை இயேசுவின் திரு வசனத்தினாலே திரு ரத்தத்தினாலும் சுத்தம் செய்கிறேன். கர்த்தர் என்னை நடத்தி என்னை பலத்தாலே இடக்கட்டி என் வழியை செவைப்படுத்துகிறார். கர்த்தர் தமது வழியை எனக்கு போதித்து என் எதிரிகளின் நிமித்தம் செம்மையான பாதையிலே என்னை நடத்துகிறார். இயேசுவின் நீதி எனக்கு முன்பதாய் சென்று அவருடைய அடிச்சுவடுகளில் வழியிலே என்னை நிறுத்தும். கர்த்தரின் கிருபை என் கண்களுக்கு முன்பதாய் இருக்கிறது. அவருடைய சத்தத்திலே நான் நடக்கிறேன். என் வழியை வெளிச்சமாக்குகிறார். அவர் நீதியினால் என் வழியை ஒளிரச் செய்கிறார். ஆமென்.
கர்த்தர் எனக்கு தமது வழியை கற்றுக் கொடுக்கிறார், சத்தியத்தில் நடந்து கொள்ள செய்கிறார். கர்த்தர் எனக்கு பிரயோஜனமான இருக்கிறதை போதித்து நான் நடக்க வேண்டிய வழியை என் நடத்துகிறார். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்துகிற என் தேவனாய் கர்த்தர் என்னையும் கூட நான் அறியாத அற்புதமான மிளிருகின்ற ஒளிர்கின்ற பாதையிலே என்னை நடத்துவார். என் நினைவுகள் கர்த்தருடைய நினைவுகள் அல்ல, என் வழிகள் கர்த்தருடைய வழிகள் அல்ல. என் வழிகள் கர்த்தருக்கு பிரியம் உண்டு, என் வழிகள் இனிதானவைகள், அதன் பாதையெல்லாம் சமாதானமா இருக்கிறது. கர்த்தர் என் நம்பிக்கையா இருந்து என் கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு என்னை காப்பார். என் வழிகளை நான் செவைப்படுத்துகிறேன். தேவனுடைய ரட்சிப்பு எனக்கு வெளிப்படுத்துகிறது. ஆமென். கர்த்தர் எனக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தை எனக்கு கேட்கும். இதுவே வழி, இதிலே நட என்று. என் வழிகள் கர்த்தரால் பிரகாசிக்கப்படுகிறது. என் கர்த்தர் என் போக்கையும் வரத்தையும் என்றென்றைக்கும் காக்கிறார். நான் போகும் இடமெல்லாம் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என் செய்கையிலே கர்த்தருக்கு நான் ஒப்புவிக்கிறேன். எனவே என் யோசனைகள் நிலை பெறுகிறது. என் வழி கர்த்தருக்கு சத்தியத்தில், என் வழி கர்த்தரின் சத்தியத்தில் நடக்கிறது. என் வழியை இயேசுவின் ரத்தத்தினாலே திருவசனத்தினாலே சுத்தம் பண்ணி என்னை நான் காத்துக் கொள்கிறேன். இப்பொழுது நடைகள். Walk, the walk that established by the God. நீ பட்டணத்திலும் நான் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன். நான் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், நான் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன். என் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை. அவன் ஓடினாலும் நான் ஓடினாலும் இடற மாட்டேன். என் அடிகளை கர்த்தர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். என் கால்கள் வலுவவில்லை. என் கால்கள் வலுவாதபடிக்கு தம்முடைய மகிமையுள்ள சன்னிதானத்திலே என்னை மாசற்ற நிறுத்த வல்லவராகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நான் நடக்கிறேன். நான் போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்கிறேன். தேவ கிருபை என்னை விட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் என்று விலகாது என்னை காத்துக் கொள்கிறது. என் கால்கள் கிறிஸ்துவாகிய கன்மலையின் மேல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. என் நடைகள் பிசகுவதில்லை. அதிகாலையில் கர்த்தர் தம் கிருபையை கேட்க பண்ணுகிறார். அவரையே நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழிகளை எனக்கு காண்பிக்கிறார். அவரிடத்தில் என் ஆத்துமாவை நான் உயர்த்துகிறேன். நான் கர்த்தருக்கு வெளிச்சமாய் இருக்கிறேன். வெளிச்சத்தின் பிள்ளையாய் நான் நடக்கிறேன். நான் ஆவிக்கேற்றபடி நடக்கிறேன். ஆகவே மாம்ச சிந்தையை நான் நிறைவேற்ற அனுமதிக்க மாட்டேன். நான் ஆவினாலே ஜீவிப்பதால் ஆவிக்கேற்றபடியே நான் நடக்கிறேன். கிறிஸ்து எனக்காக தம்மை செலுத்தியது போல நானும் அன்பிலே நடக்கிறேன். நான் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள்ளே நான் நடக்கிறேன். இயேசு கிறிஸ்து நடந்தபடியே நானும் நடக்கிறேன். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நான் நடக்கிறேன். இனி தீவிரித்து நான் புறப்படுவதில்லை. ஓடி போகிறவர்கள் போல நான் ஓடி போவதும் இல்லை. இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர் எனக்கு முன்பதாய் செல்வார். எனக்கு முன்னே கர்த்தர் செல்வார். இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய மகிமை என் பிறகை காக்கிறது. நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்து கிருபையின் வெளிச்சத்தில் நடக்கிறேன். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து நான் தேவனுக்கு முன்பதாக மனத்தாழ்மையுடன் நான் நடக்கிறேன். நான் நடக்கத்தக்க விதமாக கர்த்தர் என்னை நடத்துவார். கர்த்தர் என் நடைகளை அவர் பாதையிலே நிலைநிறுத்துகிறார். என் கால்கள் வழுவதில்லை. நான் அதிகாலையிலே கர்த்தரின் கிருபையை கேட்க பண்ணுவார். அவரை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் எனக்கு காண்பிக்கிறார். அவரிடத்தில் என் ஆத்துமாவை நான் உயர்த்துகிறேன். என் பாதம் செவ்வையான இடத்தில் நிற்கிறது. சபையிலே நிற்கிறது. சபையிலே நான் கர்த்தரை துதிக்கிறேன். என் பாதம் கல்லில் இடராதபடிக்கு எனக்காய் தமது தூதர்களை கட்டளையிடுகிறார்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என் நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் தடிலும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பதாய் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை மாத்திரம் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாள் நிலைத்திருப்பேன். மொத்த வசனம் 72. இதில் பாதைகள் 1ல இருந்து 21, வழிகள் 22ல இருந்து 43 வரைய, வாக் நடைகளை பற்றின வசனம் 44ல இருந்து 78 வரைய. என் பாதைகள் தேவனுடைய வெளிச்சத்திலே, என் வழிகள் அவருடைய சத்தியத்திலே, என் நடைகள் அவருடைய கிருபையிலே நடைபெறுகிறது. இதை தொடர்ந்து கேளுங்கள், அறிவியுங்கள், ஜெபியுங்கள், நம்பிக்கையோடு நடைபோடுங்கள். வெற்றி உங்களுடையது. சொல்லுங்கள், வெல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையாக கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். God bless you. Stay blessed.